Hi friends, Baakiyalakshmi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இனியாவோட வேலை விஷயமா எதுக்காக ஸ்ட்ராங்காக பேசாமல் முடிவெடுக்காமல் வந்தீங்க அப்படின்னு நம்ம பாக்கியலட்சுமி கோபி கிட்ட பயங்கரமாக சத்தம் போடுறாங்க. அப்போ கோபி இருந்துட்டு, என்னை பொறுத்த வரைக்கும் நிதிஷும் இனியாவும் சேர்ந்து சந்தோஷமாக ஒற்றுமையாக வாழ்ந்தால் போதும், மற்றபடி இனியா வேலைக்கு போய் சம்பாதிச்சு தான் அந்த குடும்பத்தை காப்பாற்றணும்லாம் ஒன்றும் அங்கே அவசியம் கிடையாது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி கஷ்டப்படக்கூடாதுன்னு தானே நல்ல வசதியான குடும்பத்தில் அவளை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்ட்டு. ஓ, உங்களை பொறுத்த வரைக்கும் வசதியாக வாழ்ந்தா எந்த கஷ்டமும் வராது, நிம்மதியாக இருந்துடலாம் அப்படியா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி இல்லை அப்படின்ட்டு. ஆனால் இனியாவுக்கு பிடிச்சது, இனியாவோட அம்பிஷன் அப்படின்னு ஏதாவது இருக்கும்ல, அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டாமா அப்படின்னு கேட்குறாங்க. கொடுக்கணும் தான், அதான் அந்த வீட்டில் வேண்டான்னு சொல்கிறாங்களே அப்படின்னு. அவங்க யாருங்க இனியாவோட வாழ்க்கையை முழுசாக டிசைட் பண்ணுறதுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அது அவளோட குடும்பம், அவளோட புருஷனோட குடும்பம், அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்குல்ல இனியாவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அப்படின்னு. என்னை கேட்டால் யாருமே யாரையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடாதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற அப்படின்ட்டு. நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன் இந்த கல்யாணம் வேண்டான்னு, நீங்கள் கேட்கல. உங்களுக்கும் உங்கள் பொண்ணு மேலே அக்கறை இருக்கும், அதுவும் இனியான்னா உங்களுக்கு ஸ்பெஷலு, அவளுக்காக நீங்கள் என்ன வேணாலும் செய்வீங்க. இந்த விஷயத்தில் நீங்கள் எடுத்துருக்கிற முடிவு சரியாக இருக்கும்னு தான் நான் கண்டுக்காமல் விட்டுட்டேன். நானும் போராடினேன் இந்த கல்யாணம் வேண்டான்னு சொல்லி உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு, நீங்கள் புரிஞ்சுக்கல. ஆனால் இப்போது இனியா கஷ்டப்பட்டுட்டு இருக்கா, இதை கூட நான் உங்ககிட்ட குத்தி காமிக்க பேசல. நாளை பின்ன இதே மாதிரி வேற பிரச்சனை வருது, இனியா நிர்கதியாக நிற்கிறா அப்படின்னா அவளுக்கு அவளோட வேலை தான் தன்னம்பிக்கையை கொடுக்கும். அவளுக்கு தெரிஞ்ச வேலையை அவள் பண்ணட்டுமே, அதில் என்ன இருக்குது, சம்பளத்துக்காக மட்டும்தான் வேலைக்கு போகணும்லாம் ஒன்றும் இல்லைல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அவள் வாங்குற அந்த 15,000 ரூபாய் சம்பளம் இன்னைக்கு வேணா அவங்க குடும்பத்துக்கோ அவளுக்கோ தேவையில்லாமல் இருக்கலாம். காலம் எப்படினாலும் புரட்டி போடுங்க, யாரும் சும்மா எல்லாம் உட்காந்துட்டு இருக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. அவளுக்கு என்ன பிடிக்குதோ அதை அவள் செய்யட்டும், அதுதானே சுதந்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான், அந்த வீட்டில் பெர்மிஷன் கொடுக்கலையேன்னு. அவங்க யாருங்க பெர்மிஷன் கொடுக்கறதுக்கு? என் பொண்ணு இந்த மாதிரி எல்லாம் அவங்க அதிகாரம் பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நீ புரிஞ்சுதான் பேசுறியா? அவ அந்த வீட்டோட மருமக, நம்ம வீட்டு பொண்ணு கிடையாது இப்போ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இருந்தாலும் அவள் எனக்கு பொண்ணு இல்லைன்னு ஆயிடாதுல்ல, அவளுக்கு ஏதாவது ஒரு வழின்னா அதை ஃபர்ஸ்ட் என்கிட்ட தான் சொல்லுவா, நான் அது அந்த வழியை அனுபவிச்சதுனால தான் சொல்கிறேன் அப்படின்றாங்க. எனக்கு புரியல அப்படின்னு. உங்களுக்கு எப்படி புரியும்? நீங்களும் நானும் அக்னி சாட்சியாக காலம் முழுக்க ஒன்றா வாழ்வோன்னு தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். அது நடந்துச்சா? பாதியிலே என்னை விட்டுட்டு இன்னொருத்தைய தேடி போனீங்க, அவ கூடயாவது சந்தோஷமா வாழ்ந்தீங்களா? இல்லை. இப்போ நீங்களும் நிர்கதியாக நிற்கிறீங்க. உங்களுக்கு உங்களோட பிஸ்னஸும் உங்கள் கூட உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களும் தானே இப்போ துணையாக இருக்குது. அது மாதிரி எனக்கு தெரிஞ்சது சமையல். சமையலை வச்சு தான் எல்லாருமே என்ன குத்தி காமிச்சாங்க, டாமினேட் பண்ணாங்க. இப்போ அந்த ஒரு விஷயம் தான் எனக்கு எல்லா இடத்துலையும் அங்கீகாரத்தை கொடுத்துருக்கு. அந்த மாதிரி இனியாவுக்கு பிடிச்சது, இனியாவுக்கு வேண்டியது, இல்லை இனியாவுக்கு தெரிஞ்சது அப்படின்னு ஏதாவது அவள் பண்ணணும்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன மாதிரி எப்போவுமே அவள் ஆயிடக்கூடாது. நானுமே நல்லா உங்களோட வசதியான குடும்பத்தில் தானே வாக்குப்பட்டேன், இங்கே சந்தோஷமாக தானே இருந்தேன். ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் நான் சந்தோஷமாக இருந்தேன், நீங்கள் எனக்கு எல்லாமே பண்ணிட்டீங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சந்தோஷமாக இல்லைங்க, என் வாழ்க்கை சந்தோஷமாக அமையல, என் நிலைமை என் பொண்ணுக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசிகிட்டு இருக்காங்க. கோபி வந்து ரொம்ப குற்ற உணர்ச்சியில் கூனி குறுகிறாரு. பாக்கியா என்னை குத்துற அப்படின்றாங்க. நான் உங்களை குத்தணுங்கிறதுக்காக சொல்லலை, இனியாவோட வாழ்க்கையை சரி பண்ணணும்னு சொல்கிறேன். அவள் வேலைக்கு போகணும், இல்லாட்டினா நான் கண்டிப்பாக இதில் பிரச்சனை பண்ணுவேன், நான் எந்த நாளும் பேசுவேன் இதில் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதனால ஏதாவது அவங்களுக்குள்ள பிரச்சனை வந்தால் என்ன பண்ணுவேன்னு. பிரச்சனை வராத மாதிரி பேசுகிறேன், அவங்களே சம்மதிச்சு இனியாவை வேலைக்கு அனுப்பணும், அந்த மாதிரி நான் பேசி கண்டிப்பாக இதை சரி பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்ப்போம், நீ சொல்கிற மாதிரி சாத்தியக்கூறுகள் இருந்தால் கண்டிப்பாக நானும் முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்புறேன்னு கோபி போகிறாரு. போகிறவர் மறுபடியும் திரும்பி வந்து சாரி பாக்கியா, நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திருக்கேன் அப்படிங்கிறதும், என்னால் உனக்கு வந்த வலிகள் ரொம்ப விலையே இல்லாதது அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து போயிடுறாரு. பாக்கியா வந்து அதையே நினச்சிட்டு இருக்காங்க. கோபி கூட வாழ்ந்த அந்த நாட்களையும் ஒரு கற்பனையாக யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க எல்லாத்தையுமே. இப்போ இனியா பார்த்தீங்கன்னா ரூமில் உட்காந்துட்டு இருக்காங்க. நிதிஷ் உள்ளே போகும்போதே, அதாவது ரூமுக்கு போகும்போதே கையிலேருந்து அந்த ஃபோனை பெட்டு மேலே வீசி அடிக்கிறாரு. என்னாச்சு, எதுக்கு இவ்வளோ கோவம் அப்படின்னு கேட்குறாங்க. அதான் உன்னை பெத்தாங்கல்ல, அவங்க வந்திருந்தாங்க வீட்டுக்கு அப்படின்னு. ஏன் இப்போ அப்படி பேசுறீங்க, அம்மாவும் அப்பாவும் வந்திருந்தாங்களா அப்படின்ட்டு எந்திரிச்சு ஓட பார்க்குறாங்க. அவங்க இங்கே இல்லை, கிளம்பி போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என்னை கூப்பிடவே இல்லை, என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு உன்னை கூப்பிடணும், அவங்க பேசின பேச்சுக்கு மரியாதை இல்லாமல் பேசியிருப்பேன், என்ன பண்ணுறது, என்ன இருந்தாலும் பெரியவங்களாச்சுன்னு மரியாதை கொடுத்து அனுப்பியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அவங்க என்ன பேசினாங்க அப்படின்ட்டு. அவங்க ரெண்டு பேரும் நான் என்னமோ உன்னை கொடுமைப்படுத்துறேனாமா, ஆகாஷ் விஷயத்தில் உன்னை நான் சந்தேகப்படுறேனாமா, நீ பண்ணுறத சொன்னால் நான் சந்தேகப்படுறேன்னு சொன்னாங்க. அதே நேரத்தில் எங்கள் அப்பா வேற என் வாயை கட்டி போட்டுட்டார், இல்லாட்டினா என்ன பேசியிருப்பேனே தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது எங்கள் அப்பா அம்மா கிட்ட நீங்கள் கோவமாக பேசியிருக்கீங்க, ஏதோ அவங்கள திட்டிருக்கீங்க, ஆமாம் தானே அப்படின்னு. அதில் என்ன உனக்கு சந்தேகம், அவங்க என்ன பேசினாங்கன்னு தெரியுமா, அவங்க என்ன வேணால் பேசட்டுமே, அவங்க கிட்ட நீங்கள் எப்படி மரியாதை இல்லாமல் பேசலாம் அப்படின்றாங்க. நான் மரியாதை இல்லாமல்லாம் பேசலை அப்படின்னு. அதே மாதிரி மரியாதை இல்லாமல் பேசுறதுக்கும் எனக்கு ரைட்ஸ் இருக்குது, ஏன்னா உன் பக்கம் தப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என் பக்கம் தப்பு இருக்குன்னு சொல்கிறீங்க, உங்ககிட்ட ஆதாரம் இருக்கா, நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு இனியா வந்து சண்டை போடுறாங்க. உடனே நிதிஷ் இருந்துட்டு என்கிட்ட தேவையில்லாமல் பேசிட்டு இருக்க அப்படின்றாங்க. அது எப்படி தேவையில்லாமல் பேசுறதாகும், உங்கள் அப்பா அம்மா கிட்ட நான் மரியாதையாக நடந்துக்கணும், இப்படி பேசணும் அப்படி பேசணும்னு டெய்லி கிளாஸ் எடுக்கிறீங்கல்ல, அதே மாதிரி அவங்களையும் என்கிட்ட எப்படி பேசணும்னு கிளாஸ் எடுங்க, அவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி தான் நானும் சொல்கிறேன், எங்கள் அப்பா அம்மா கிட்ட நீங்கள் ரூடாக பேசுறது, இந்த மாதிரி வாய்ஸை ஒசத்தி பேசுறது, இதுதான் கடைசியாக இருக்கணும். இதுக்கு மேலே அவங்க கிட்ட இந்த மாதிரிலாம் மரியாதை இல்லாமல் பேசுனீங்கன்னா அதுக்கு பதிலடி நான் எப்படி கொடுப்பேன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அப்படி தெரியாட்டினா கேளுங்க, நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா போய் அமைதியாக உட்கார்றாங்க. என்னடி ரொம்ப திமிரா பேசுகிற, தப்பு பண்ணுறதையும் பண்ணிட்டுன்னு. நான் எதுவும் தப்பு பண்ணலை, நீங்கள் அப்படி நினச்சிக்கிட்டா அதுக்கு நான் பொறுப்பில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எதுக்காக இதை பேசுகிறேன்னு உனக்கு தெரியலையா, நீ தப்பு பண்ணங்கிறது உனக்கே நல்லா தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஹானஸ்ட்டாக தான் இருக்கேன் உங்ககிட்ட, அதுவும் நம்ம ரிலேஷன்ஷிப்பில் நான் ரொம்பவே ஹானஸ்ட்டாக இருக்கேன், எனக்கு அந்த மாதிரி பழக்கம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு அந்த மாதிரி பழக்கம் இல்லைன்னு யாராவது சொன்னால் கண்டிப்பாக நம்பவே மாட்டாங்க, யார்கிட்டயாவது சொன்னா அப்படின்றாங்க. ஏன் நம்ப மாட்டாங்க, நான் என்ன பண்ணேன் அப்படின்றாங்க. ஏன் கல்யாணத்துக்கு முன்னாடி யாருக்குமே அஃபேர் இருந்ததே இல்லையா, ஒரு காதல் இருந்திருக்காதா, அந்த காதலை தூக்கி போட்டுட்டு பெற்றவங்களுக்காக கல்யாணம் பண்ணியிருக்க கூடாதா அப்படின்னு சொல்கிறாங்க. பண்ணியிருப்பாங்க தான், ஆனால் அதுக்கப்புறம் இந்த வாழ்க்கையில் ஹானஸ்ட்டாக இருக்கணும், ஆனால் நீ அப்படி இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு எப்படி தெரியும் நான் ஹானஸ்ட்டாக இருக்கனா இல்லையான்னு அப்படின்ட்டு கட்டின பொண்டாட்டியை சந்தேகப்படுறீங்க, நீங்கள்லாம் ஒரு மனுஷனா அப்படின்னு கேட்குறாங்க. என்னடி சொன்ன அப்படின்னு கன்னத்தில் பல்லார்னு ஒரு அறை அரைஞ்சிடுறாங்க இனியாவை. அழுகுறாங்க. அப்போ என்ன நீங்கள் மேலெல்லாம் கையை வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது மறுபடியும் இன்னொரு அடி அடிச்சிடுறாங்க. என்கிட்ட வாய்ஸை ஒசத்தி பேசினதே தப்பு, தப்பு பண்ணிட்டு தப்பு பண்ணலைன்னு சொல்றியா? அந்த பையன் கூட பேசிக்கிட்டு இருந்ததை நான் கண்ணால் பார்த்தும் நான் பேசலைன்னு சொல்கிறேன், உங்கள் அப்பா அம்மா வந்து அந்த பேச்சு பேசுகிறாங்க, இது அவங்களுக்கு விழுந்திருக்க வேண்டியது, என்ன பண்ணுறது, மரியாதைன்றது ஒன்று இருக்குல்ல, பெரியவங்க வயசுக்கு மரியாதை கொடுக்கணும்னு எங்கள் அப்பா வேற என்னை கட்டி போட்டுட்டாரு, அதான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக போய் உட்கார்றாரு. நம்ம இனியா இருந்துட்டு அவங்களும் கோவம் வந்துடுது. போயிட்டு இப்போ என்னை அடிக்கிற அளவுக்கு நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்றாங்க. போயிடு, நான் கொலை வெறியில இருக்கேன், கண்டிப்பாக நான் உன்னை கொன்னுருவேன், இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருந்தேன் நான் என்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. அப்போது கீழே ஏதோ பெருசாக நடந்திருக்கு, நீங்கள் எல்லாரும் என்கிட்ட மறைக்கிறீங்க, ஃபஸ்ட்டு நான் அங்கிள் ஆண்டி கிட்ட போய் பேசுகிறேன் அப்படின்னு கிளம்பும்போது அவங்கள வெளியே போக விடாமல் இனியா ஏதாவது அப்பா அம்மா கிட்ட மரியாதை இல்லாமல் பேசிடுவாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள டோரை லாக் பண்ணிடுறாங்க. நீங்கள் ஏன் இப்படி நடந்துக்கிறீங்க, நீங்கள் என்ன சைக்கோவா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது திரும்பவும் இனியாவை அடிச்சிடுறாங்க கோவத்தில். அவங்களுக்கு கோவம் வர்ற மாதிரி இனியா பேசிட்டே இருக்காங்க, அவங்க அடிச்சுட்டே இருக்காங்க. ஆனால் இனியா வந்து திருப்பி கை ஓங்கிறதும் இல்லை, அவங்க அந்த கோவத்தை அவங்க கிட்ட காமிக்கிறதும் இல்லை. சரி ஓகே, நான் இங்கே இருக்கிறது தானே உங்களுக்கு பிரச்சனை, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த நீங்கள் அடித்த இந்த 3 அடிக்கும் பதில் சொல்லி ஆகணும் அப்படின்னு. என்னடி பதில் சொல்லணும் அப்படின்னு திரும்பவும் அடிக்கிறாரு. இன்னொரு அடி என் மேலே பட்டது நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கும் உன் குடும்பத்துக்கும் மரியாதை கொடுக்கணும்னு எங்கள் அப்பா என்னை கட்டி போட்டாரு பாரு, அதில் தான் எனக்கு கோபமே வந்துச்சு. உன் குடும்பத்துக்கெல்லாம் எதுக்கு மரியாதை, மான மரியாதை இல்லாத குடும்பம் தானே. உங்கள் அப்பா உன் அம்மாவை கல்யாணம் பண்ணி 3 பசங்க கல்யாண வயசில் இருக்கும்போது வேற ஒரு பொம்பளையோட, அதுவும் ஏதோ பழைய காதல், அந்த பொம்பளையோட போய் வாழ்ந்து இப்போ அதையும் டிவோர்ஸ் பண்ணி கலட்டி விட்டுட்டு தனியாக சுற்றிக்கிட்டு இருக்காரு. அவர் அந்த மாதிரி ஒரு குடும்பத்திலேருந்து பொண்ணு எடுத்த பாரு, என் புத்தியை நானே செருப்பால் அடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா அடிச்சுக்கோங்க, யார் தேடி வந்தா, நீங்கள் தானே என்ன வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னு திரும்பவும் இனியா சொல்கிறாங்க. ஆமாம், நீ பெரிய பேரழகி, உன்னை கல்யாணம் பண்ணுறதுக்காக அப்படியே க்யூவில் நின்றுட்டு இருந்தாங்களாமா. ஏதோ ரெஸ்டாரண்ட் விஷயத்தில் எங்கள் அப்பா ஆசைப்பட்டாரு, அதுக்காக நான் சப்போர்ட் பண்ணேன், எல்லாமே போய் உன் அழகுல மயங்கி ஒன்றும் உன்னை கல்யாணம் பண்ணலை அப்படின்னு நிதிஷ் சொல்கிறாரு. இதை கேட்டு இனியாவுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்ன சொன்னீங்க அப்படின்ட்டு. ஆமாடி, இந்த ரெஸ்டாரண்ட்டுக்காக தான் இந்த கல்யாணமே நடந்துச்சு, என்ன இப்போ உன்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறாங்க நிதிஷ் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் 100% அதுதான் உண்மை, உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க போடி அப்படின்னு சொல்லிட்டு அமைதியை போய் படுத்துடுறாரு. உடனே இனியா வந்து ஃபோன் எடுக்கிறாங்க அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறதுக்காக. ஃபோனை எடுக்கவும் நிதிஷ் வேகமாக வந்து ஃபோனை வாங்கி கீழே எரிஞ்சிடுறாரு. அப்படியே உடஞ்சி போயிடுது ஃபோனு. எதுக்கு இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி நெஞ்சு அவரோட சட்டையை பிடிச்சி கீழே தள்ளி விட்டுடுறாங்க நம்ம நிதிஷை. அப்போ அவருக்கு கோவம் வந்து திரும்பவும் வந்து இனியாவை அடிக்கவும் அவங்க போய் அந்த டேபிளில் சாஞ்சு விழுந்து அவங்க நெத்தியில் அந்த கன்னத்துலலாம் வந்து நல்லா காயம் பட்டுறது, மூக்கில் லைட்டாக பிளட் வர ஆரம்பிச்சிடுது. என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தெரிஞ்சுதான் பேசுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீ இனியா, நான் உன்னை கொன்னுருவேன்னு மிரட்டினேன், அப்போ கூட நீ அடங்கலை, திரும்ப திரும்ப என் கோவத்தை கலறிக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. என்னமோ சத்தம் கேட்குதுன்னு சொல்லிட்டு நம்ம சுதாகரும் சந்திரிகாவும் வந்து கதவை தட்டுறாங்க. கதவை திறந்தினா கையை உடச்சிடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அவங்கள பிடிச்சி தள்ளி விட்டுட்டு திரும்பவும் போய் இனியா கதவை ஓப்பன் பண்ணிடுறாங்க. என்னை அடித்து கொடுமைப்படுத்துறாரு இவர் அப்படின்னு சொல்லி இனியா அவங்க கிட்ட போய் சொல்கிறாங்க. இப்படி ஒரு காட்டு மிராண்டியை பெற்று வச்சுட்டு என்னையும் எங்கள் அப்பா அம்மாவையும் அசிங்கமாக பேசுகிறீங்களா நீங்கள், இப்போவே இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டுறேன் அப்படின்னு சொல்லி இனியா அப்போவே கிளம்பி போகிறாங்க. இந்த நைட் நேரத்தில் எங்கே போகிற இனியா அப்படின்னு சந்திரிகா கேட்குறாங்க. உங்களுக்கு பதில் சொல்லணும்னு அவசியம் எனக்கு இல்லை அப்படின்றாங்க. இனியா நீ ரொம்ப தப்பு பண்ணுற அப்படின்னு சுதாகர் கேட்குறாரு. நான் தப்பு பண்ணுறேன்னா உங்கள் பையன் பண்ண தப்பை அம்பலப்படுத்த போயிட்டு இருக்கேன், நான் எந்த தப்பும் பண்ண கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இனியா போயிட்டே இருக்காங்க. எதுவுமே எடுத்துக்கல. அவங்க ஃபோனை வேற உடச்சிட்டாங்க. என்ன நிதிஷ் என்ன பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பக்கத்தில் வரும்போது என்னடா குடிச்சிருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைப்பா நான் குடிக்கல அப்படின்றாங்க. குடிச்சிருக்கேன்னு நல்லாவே தெரியுது அப்படின்னு சுதாகர் வந்து நிதிஷை ஒரு அடி அடிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் தான் வந்து என்ன நடந்துச்சுன்னு சொல்லு, என்ன உனக்கு பிரச்சனை, நான் தான் ஸ்ட்ராங்காக சொன்னேன்ல இந்த விஷயத்தை பற்றி பேசாத, இனியா கிட்ட நல்ல விதமாக நடந்துக்கோன்னு, எதுக்குடா அப்படி பண்ண அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பா அவள் என்ன பேச்சு பேசினா தெரியுமா அப்படின்னு. அவள் பேசதான் செய்வா, அவள் சின்ன பொண்ணு, நீ அனுசரிச்சிருக்க வேண்டாமான்னு. என்னங்க பேசுறீங்க நீங்க, அவன் ஏன் அனுசரிக்கணும் அப்படின்னு கேட்கும்போது சந்திரிகாவுக்கு ஒரு அடி விழுது. சுதாகர் வந்து அடிச்சிடுறாரு. என்ன பண்றீங்க நீங்க, போயும் போயும் அந்த பொண்ணுக்காக என்ன அடிக்கிறீங்க, நம்ம பையனை அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது கௌரவ பிரச்சனை, நான் ஸ்டேட்டஸ்க்காக யோசிக்கிறேன், நீங்க என்ன சும்மா ஒரு மிடில் கிளாஸ் மாதிரி அதுவும் லோக்கலாக நடந்துக்கிறீங்க ரெண்டு பேரும் அப்படின்றாங்க. ஆனால் எமோஷனுங்கிறது எல்லாருக்கும் ஒன்று தானுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே கூட இருக்கட்டும், ஆனால் இந்த இடத்துல நம்ம ரொம்ப டிசிப்ளினாக நடந்திருந்துக்கணும். போயும் போயும் அவளுக்கு ஈக்குவலாக இவன் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான், அதை நீ என்கரேஜ் பண்ணிட்டு இருக்க. நான் ஆரம்பத்துலேருந்து சொல்கிறேன் பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும்னு. நம்ம ஒரு காரியத்தை சாதிக்கணும்னா அதுக்கு ஃபர்ஸ்ட்டு பொறுமை தேவை, அது கொஞ்சமாவது இருக்கு அவன் பையன்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு சொல்லி புரிய வை, இதுக்கு மேலே நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு சுதாகர் அங்கேருந்து போயிடுறாரு. இனியா வந்து நேரங்கட்ட நேரத்தில் வீட்டுக்கு போகிறாங்க. கேப் புக் பண்ணி தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்காக இவ்வளோ நேரத்துக்கு வந்தேன்னு அவங்க எல்லாரும் பதறி அடிச்சுக்கிட்டு கேட்கும்போது மூக்கில் பிளட்டை பார்த்துட்டு கண்ணமெல்லாம் நல்லா செவந்து போயிருக்கு, நெத்தியில் வேற காயம். என்னடி ஆச்சு என்னடி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்குறாங்க. என்னாச்சுமா அப்படின்னு எல்லாருமே பதறிட்டு கேட்கும்போது தான் நம்ம இனியா வந்து ஓன அழுகுறாங்க. எனக்கு இந்த கல்யாணமே நடந்திருக்க வேண்டாம், என் வாழ்க்கையே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு கோபிக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லிடுறாங்க. அப்போ கோபியும் வந்துடுறாரு. கோபி வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது இனியாவோட இந்த நிலைமையை நினச்சி ரொம்ப வருத்தப்படுறாங்க எல்லாருமே. இனியா அங்கே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத எல்லாத்தையும் சொல்றதில்ல, சும்மாவே ஆகாஷ் விஷயத்தை பேசி பேசி என்னை அடிக்கிறாரு, நான் எந்த தப்பு பண்ணலைன்னு சொன்னால் உங்கள் அப்பா உங்கள் அம்மாவை விட்டுட்டு வேற ஒரு கல்யாணம் பண்ணவர் தானேன்னு கேட்குறாரு, நம்ம வீட்டு விஷயத்தெல்லாம் அவர் ரொம்ப அசிங்கமாக பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவர் என்ன அவர் அவனை தான் இனிமேல் அவனை சொல்லுவேன், அவன் கூட நான் வாழ மாட்டேன், அவன் எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு இனியா சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாரு இனியா, அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, நான் எல்லாத்தையும் சரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அப்போவே சொன்னேன் அவங்க கிட்ட தெளிவாக பேசிட்டு வரலான்னு சொல்லி, என்னமோ நான் பொறுப்பு, இனிமேல் இனியாவுக்கு நான் பொறுப்புன்னு சொன்னார். இந்த நேரத்தில் அந்த பொண்ணு வெளியே வந்திருக்காளே, கொஞ்சமாவது யோசிச்சாங்களா? அவர் யாராவது ஒருத்தங்களாவது பின்னாடி வந்தாங்களா, தடுத்து நிறுத்துனாங்களா? இனியாவுக்கு ஏதாவது ஆயிருந்தா என்ன இருக்கும் அப்படின்னு பாக்கியா வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. இவங்க பேசிட்டே இருக்கும்போது சுதாகர் வராறாங்க.
என்ன இனியா, நான் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், நீ உன் பாட்டுக்கு வந்துட்ட, உனக்கு ஏதாவது ஆயிருந்தா உங்கள் அப்பா அம்மாவுக்கு நான் தானே பதில் சொல்லியிருக்கணும், என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நீங்கள் பண்ணினது எல்லா தப்பும் நீங்கள் என் பொண்ணை திட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கோபி கேட்குறாரு. இதுக்கு மேலே என்னங்க நடக்கணும், என்ன நடக்கணும் என் பொண்ணுக்கு, எல்லாம் தான் நடந்து முடிஞ்சிருக்கே, இந்த மாதிரி காட்டு மிராண்டி மாதிரி உங்கள் பையன் நடந்துக்கிட்டு இருந்திருக்காரு அப்படின்னு. அவர் குடிச்சிருந்தாருமா, போதையில் எப்படி அடிக்கிறேன் என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் பிடிச்சி தள்ளி விட்டுட்டாரு, என் ஃபோனை வேற தூக்கி போட்டு உடச்சிட்டாரு, என்ன பண்ணுறதுனே தெரியல, நான் கேப் புக் பண்ணி வந்தேன்னு போய் தான் சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் எப்படி வந்த அப்படின்னு கேட்குறாங்க. நான் நடந்தே தான் வந்தேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு எதுக்காக நீ நடந்து வரணும் அப்படின்னும் போது, என்கிட்ட பர்ஸ் இல்லை, ஃபோனை உடச்சிட்டாங்க, அதுக்கு மேலே நான் எப்படி கேப் புக் பண்ண முடியும், உங்களுக்கு எப்படி ஃபோன் பண்ண முடியும், அதான் நான் நடந்தே வந்துட்டேன், என்னால் அங்கே இருக்க முடியல, அவங்க பேசுகிறதையும் கேட்க முடியல, அவங்க பேசுகிறத கேட்டுட்டு என்னால் அமைதியாகவும் இருக்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. போதுமா போதுமா, இப்போ உங்களுக்கு சந்தோஷமா அப்படின்னு சொல்லி ஈஸ்வரியையும் கோபியையும் நம்ம பாக்கியா கேட்குறாங்க. சம்மந்தியம்மா இப்போ எதுவும் நடந்துடல அப்படின்னு, இதுக்கு மேலே என்ன நடக்கணும் அப்படின்னு கத்துறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் பொண்ணை பெற்றவங்க, நான் பையனை பெற்றவங்க, ரெண்டு பேருக்குமே இந்த வாழ்க்கை, இவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையில் அக்கறை இருக்கணும், அதனால தான் சொல்கிறேன் பொறுமையாக பேசுங்க எதுவாக இருந்தாலும் அப்படின்னு. இப்படி ஒரு வாழ்க்கை என் பொண்ணுக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஈஸ்வரி இருந்துட்டு, பாக்கியா எல்லாம் தெரிஞ்சுதான் பேசுறியா, அவர் தான் பேசலான்னு சொல்கிறாருல, பிரச்சனை இல்லாத குடும்பம் எங்கே இருக்குது, நீங்கள் ரெண்டு பேரும் அப்படி தான் சண்டை போட்டுக்கிட்டு சின்ன பிள்ளைங்க மாதிரி பிரிஞ்சுட்டீங்க, இப்போ ஒன்று சேர்ந்து வாழ முடியுமா உங்களால்? பிரிஞ்சா பிரிஞ்சது தான், அதுக்கப்புறம் ஒன்று சேர்ந்தெல்லாம் வாழ முடியாது, இனியாவோட வாழ்க்கை விஷயம் அது அப்படின்னு. பாட்டி இந்த விஷயத்தில் யாரும் எந்த முடிவும் எடுக்க தேவையில்லை, எனக்கு தெரியும் முடிவெடுக்க, இப்போதைக்கு நான் அந்த வீட்டுக்கு போக மாட்டேன், நான் மனசில் என்ன நினைக்கிறேனோ அது நடந்தால் மட்டும்தான் அந்த வீட்டில் நான் போய் வாழ போகிறேனான்னு முடிவெடுப்பேன், அது வரைக்கும் நான் இங்கே தான் இருப்பேன். ஒரு வேளை இந்த வீட்டில் உனக்கு இடம் இல்லை, உன் புகுந்த வீட்டுக்கு போகணும் நீங்கள் யாராவது சொல்கிறீங்க அப்படின்னா எதுவாக இருந்தாலும் இப்போவே சொல்லிடுங்க, நான் எங்கே போகிறதுன்னு நான் முடிவு பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே எங்கே போவ, ஆகாஷ் வீட்டுக்கு தான் போவ அப்படின்னு நிதிஷ் வராறாங்க. நிதிஷ் அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் வந்து கண்ட்ரோல் பண்ணுறாரு. விடுங்கப்பா, என்ன இவ பெரிய இவளா, இவ பெரிய அப்படியே ராணி மகாராணி, இவ பின்னாடியே வந்திருக்கீங்க, நான் வந்து உங்களுக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு பயந்துட்டு வந்தேன், ஃபர்ஸ்ட் நீங்கள் நைட்டு மாத்திரை போட்டிங்களா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஹலோ, இங்கே என்ன நடந்துட்டு இருக்கு, நீங்கள் என்ன பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு செழியன் கேட்குறாரு. என்ன வேணா நடக்கட்டும், எனக்கு அதில் எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு எங்கள் அப்பா தான் முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. பாருண்ணே, இப்படி தான் அவங்க என்ன வேணா பேசட்டும், எங்கள் அப்பா அம்மா கிட்ட நீ மரியாதையாக பேசணும்னு சொல்கிறாங்க. அவங்க நம்ம குடும்பத்தை அசிங்கமாக பேசுகிறாங்க, கேவலமாக பேசுகிறாங்க, என்னோட நடத்தையை சந்தேகப்படுறாங்க. ஒரு ஆகாஷ் கிட்ட அன்னைக்கு பேசிட்டு இருந்தேன், எப்படி போகுது கோச்சிங்னு மட்டும் தான் கேட்டேன், அம்மாவும் அங்கே தான் இருந்தாங்க, அந்த செல்வி ஆண்டியும் அங்கே தான் இருந்தாங்க, வேணும்னா கேட்டு கூட பாருங்க, அது கூட கேட்கக்கூடாது பேசக்கூடாதுன்னு சொன்னாங்க, நான் இனிமேல் பேச மாட்டேன்னு சொல்லிட்டேன். அதையும் தாண்டி திரும்ப திரும்ப அதையே பேசுகிறாங்க. அவ்வளவு ஏன் அம்மாவை பார்க்கறதுக்காக நான் மெஸ்ஸுக்கு போகிறதே ஆகாஷை பார்க்கறதுக்காக தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா தான் ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு என்னால் எப்படி இருக்க முடியும் அப்படின்னு இனியா சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு நம்ம பாக்கியாவுக்கு ரொம்ப ஆவேசமாயிருது. என்ன பேசுறதுனே தெரியாம அப்படியே இடிஞ்சு போய் உட்காடுறாங்க. பாக்கியா பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கோபி எல்லாம் போய் அவங்கள சமாதானப்படுத்துறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அப்போ ஈஸ்வரி இருந்துட்டு, என்ன இருந்தாலும் நீங்கள் பேசுறது ரொம்ப தப்புப்பா, எங்கள் பிள்ளை அப்படியெல்லாம் பண்ணாது, எந்த தப்பும் பண்ணலைன்னு சொல்கிறாள்ல, அப்படியே நீங்கள் பேசுறது தப்புன்னு சொல்கிறீங்களா, அவள் தான் பேச மாட்டேன்னு சொல்லிட்டால அப்படின்னு. அப்போ எதுக்கு திரும்ப திரும்ப அந்த மெஸ்ஸுக்கு போகணும்னு? எல்லாம் அந்த மெஸ்ஸால தான் வந்தது, அந்த மெஸ்ஸை க்ளோஸ் பண்ணுன்னு சொன்னால் இவளும் பண்ணி தொலைய மாட்றா, இன்னைக்கு அந்த மெஸ்ஸுனால தான் இப்போ இனியாவோட வாழ்க்கையே போக போகுது அப்படின்னு சொல்றாங்க. மா அப்படின்னு கோபியும் கத்துறாரு. சும்மா இருடா, இவளால தான் எல்லாமே, இவளால மட்டும்தான் 3 பசங்களோட வாழ்க்கையும் கெட்டு போச்சு அப்படின்னு சொல்றாங்க. பாக்கியா வந்து அப்படியே கூனி குறுகி நிற்கிறாங்க. அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, எக்ஸ்பிளைன் பண்றதுக்கே பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி. அப்போ நம்ம கோபி இருந்துட்டு, போதும் நிறுத்துங்கம்மா, ஆள் ஆளுக்கு எப்போ பார்த்தாலும் பாக்கியாவை தான் குறை சொல்றீங்க, பாக்கியா தான் ஏதோ தப்பு பண்ணிட்ட மாதிரி பேசுறீங்க, அவ ஒன்றும் இந்த தப்பு பண்ணலை, இந்த கல்யாண விஷயத்துல அவசரப்பட்டு முடிவு எடுத்தது நீங்களும் நானும், இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சது நீங்களும் நானும், நம்ம மேலதான் தப்பு. அப்பவே பாக்கியா சொன்னா இது நமக்கு சரிப்பட்டு வராது, இந்த சம்பந்தம் நமக்கு வேண்டான்னு. நான் தான் கேட்கல, இனியா சந்தோஷமா வாழ்வா, நிதிஷ் வந்து இனியாவை விரும்பி அவ தான் வேணும்னு கல்யாணம் பண்றாரு அப்படின்னு ஆசைப்பட்டேன். அவளுக்கு பிடிச்ச வாழ்க்கை இல்லாட்டினாலும் அவளை நல்லா பார்த்துக்குவாங்க அந்த குடும்பத்துல, சீக்கிரமாவே எல்லாம் சரியாயிரும்னு நினைச்சேன். அவளும் ஹானஸ்டா தான் இருக்கா, என் பொண்ணை பத்தி எனக்கு தெரியும், அவ எந்த தப்பும் பண்ணல. ஆனா இவங்க தான் என் பொண்ணு மேல அபாண்டமா பழி சுமத்துறாங்க, இவங்களோட சுயரூபம் தெரியாம தான் நான் தப்பான முடிவு எடுத்து என் பொண்ணை பாலங்கணத்துல தள்ளிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. சம்மந்தி, வார்த்தை வார்த்தை முக்கியம், நீங்க ரொம்ப அதிகமா பேசுறீங்க அப்படின்னு. இதை விட கம்மியா எந்த பொண்ணை பெற்றவங்களும் பேச மாட்டாங்க. நீங்க பண்ணின காரியத்துக்கு கல்யாணமாகி முழுசா ஒரு மாசம் ஆகல, அதுக்குள்ள என் பொண்ணை இந்த அளவுக்கு இந்த கதிக்கு ஆளாக்கியிருக்காரு உங்க பையன். அவருக்கு இப்ப வரைக்கும் மரியாதை கொடுக்க கூடாதுன்னு தான் தோணுது, என்ன பண்றதுன்னு யோசிக்கிறேன் அப்படின்னு. அப்பா உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பேசுங்க டாடி, இனிமே அந்த வீட்டுக்கு நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியும் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்டு பாக்கியாவுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஐயோ ஐயோ, நான் வந்து ஆகாஷ்கே கல்யாணம் பண்ணி கொடுத்துருந்தேன்னா கூட அவ இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க மாட்டாளே அப்படின்னு பாக்கியா வேற ஒரு வார்த்தை விட்டுடுறாங்க. கோபி இருந்துட்டு பாக்கியா அப்படின்னு சத்தம் போடுறாங்க. ஈஸ்வரியும் அதே மாதிரி கத்துறாங்க. அதுக்கப்புறம் என்ன என்ன கத்துறீங்க, நான் கரெக்டாக தான் சொல்றேன், அவளுக்கு பிடிச்ச வாழ்க்கையை வாழ்ந்திருந்தான்னா கூட அதுல கஷ்டம் நஷ்டம் எது இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணியிருப்பா. இப்போ அவ என்ன சொன்னா கேட்டீங்கல்ல அப்படின்றாங்க. அதானே உங்களுக்கு ஆசையே அதுதானே, உங்க ஃப்ரெண்டோட பையன் ஆகாஷ் அவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு தானே நீங்க ஆசைப்பட்டிருந்தீங்க. ஆனா அங்கிளும் பாட்டியும் அதுக்கு விடலை, எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அந்த கோவத்துல தானே ஆகாஷையும் இனியாவையும் பழக விடுறீங்க அப்படின்னு நிதிஷ் சொல்றாரு. கோபிக்கு கோவம் வந்துடுது. போயிட்டு நிதிஷ் கன்னத்திலே பல்லாறு நரைஞ்சிடுறாங்க. வார்த்தையை அளந்து பேசு, பெரியவங்க கிட்ட எப்படி பேசணும்னு உங்க வீட்டுல சொல்லி கொடுக்கல அப்படின்றாரு. என்ன என் முன்னாடி என் பையனை அடிக்கிறீங்களா அப்படின்னு. உங்களுக்கு எவ்வளவு வலிக்குது உங்க பையனை, அதுவும் உங்க வீட்லயே வச்சுட்டு இருக்கிற உங்க பையனை அடிக்கும்போது உங்களுக்கு எவ்வளவு வலிக்குது. ஆனா என் பொண்ணை பொத்தி பொத்தி நாங்க வளர்த்தோம், எங்க வீட்டுல இருந்து உங்க வீட்டுக்கு அனுப்பி வச்சிருக்கோம், நீங்க எப்படி பாத்துக்குவீங்களோன்னு எங்களுக்கு எவ்வளவு பயமா இருந்திருக்கும். அதையும் தாண்டி பொண்ணை உங்க வீட்டுக்கு அனுப்புனா நீங்க என் பிள்ளைய அடிச்சு வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோபி கேட்கிறாரு. இனியாவுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க.
இனியாவை வேலைக்கு அனுப்ப மாட்டேன்னு சொன்னீங்க, சரி அதுக்கு கூட நான் ஓகே சொல்லிட்டேன். அதுக்கு கூட பாக்கி என்கிட்ட சண்டை போட்டா, அவளுக்கு பிடிச்சதை அவள் செய்யட்டும், ஏன் வேண்டான்னு சொல்கிறீங்கன்னு. அதை பற்றி அந்த விஷயத்தை பற்றி மேற்படி நான் உங்ககிட்ட பேசணும்னு கூட நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் உங்களை மாதிரி ஒரு சைக்கோ குடும்பம் நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. பாக்கியா அப்போவே சொன்னா 2 ரெஸ்டாரண்ட்டும் அவங்க அந்த ஆள் கண்ட்ரோலில் தான் இருக்குது அப்படின்னு. ஆனால் உன்னை நான் நம்பினேன், நீ அந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டேன், நீ ரொம்ப ஜென்யூனாக நடந்துக்குவேன்னு நினச்சேன். ஆனால் பிஸ்னஸ்லேயே நீ ஜென்யூனாக நடந்துக்காதப்போ என் பொண்ணு வாழ்க்கை விஷயத்தில் நீ ஜென்யூனாக நடந்துக்குவியா? இப்போ சொல்கிற கேட்டுக்கோ, உன் பையன் இல்லை நீ இல்லை, யார் வந்தாலும் சரி என் பொண்ணு முடிவை தாண்டி நான் எதுவுமே இந்த விஷயத்தில் முடிவு எடுக்க மாட்டேன். அவள் என்ன சொல்கிறாளோ அதுதான். உங்களால் முடிஞ்சால் என் பொண்ணை கன்வின்ஸ் பண்ணி கூட்டிகிட்டு போய் வாழ பாருங்க, அப்படி இல்லையா அவளுக்கு பிடிச்சதை அவள் செய்யட்டும், அவளுக்கு நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா ஷோல்டரில் போய் கையை போட்டுக்கிட்டு நின்றுக்கிறாரு கோபி. அப்போ நிதிஷ் இருந்துட்டு இனியா வீட்டுக்கு வரையா இல்லையா அப்படின்னு கேட்குறாரு நிதிஷ். என்னால் வர முடியாது அப்படின்னு திரும்ப முகத்தை திருப்பிக்கிட்டு சொல்கிறாங்க இனியா. அவ்வளோதான்ப்பா, இதுக்கு மேலே அவளுக்கு மரியாதை கிடையாது, அவள் வீட்டுக்கு வந்தாலும் அவள் கூட நான் வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சுதாகரால் பொறுத்துக்கவே முடியல நடந்த விஷயத்த. ஏன்னா சுதாகரை பொறுத்த வரைக்கும் சொசைட்டியில் அவருக்குன்னு ஒரு ஸ்டேட்டஸ் கௌரவம் இருக்குது. அதுக்கு முன்னாடி இனியா வந்து இந்த மாதிரி பிரச்சனை, நிதிஷ் வந்து அடிச்சிட்டாரு, அதனால அந்த பொண்ணு கோச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக வேறு மாதிரி பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சுதாகர் வெளியே போய் நின்று நிதிஷ் கிட்ட பேசுகிறாங்க. இங்கே பாருடா, தப்புன்னு நம்ம மேலே வரக்கூடாது, அந்த பொண்ணு ஏதோ தப்பு பண்ணியிருக்கு, அதனால அவளை நம்ம குடும்பத்துல இருந்து துரத்தி அடிச்சிட்டோம் அப்படின்னு தான் பேர் வரணுமே தவிர அவளே வீட்டை விட்டு வந்துட்டாங்கிற பேர் வரவே கூடாது. எப்படியாவது அவளை கன்வின்ஸ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டு கொஞ்ச நாள் அதுக்கப்புறமா ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அப்போ நீ துரத்தி விடு, அப்போ நம்ம ஸ்டேட்டஸ் வந்து நம்மளை விட்டு போகாது, இப்போது கண்டிப்பாக நம்ம மேலே தான் பழி வரும், அவங்க கேஸ் கொடுத்தாங்கன்னா கூட அது பழிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு நிதிஷ் இருந்துட்டு நான் யோசிக்கணும்ப்பா, இப்போ என்னால் இதெல்லாம் எதுவுமே யோசிக்க முடியல, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் கிளம்பி போயிடுறாங்க. இனியாவோட வாழ்க்கையை நினச்சி இங்கே ஒட்டுமொத்த குடும்பமும் இடிஞ்சு போய் உட்காந்துருக்காங்க. இன்னும் எழிலுக்கு வேற இந்த விஷயம் தெரியவே தெரியாது. இனியா இருந்துட்டு என்ன நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தேன்னா என்னை மன்னிச்சிடுங்க டாடி, அவர் பேசினது எதுவுமே சரியில்லை, நான் அடிச்சதுனால மட்டும் அங்கேருந்து கிளம்பி வரல, என் ஃபோனை தூக்கி போட்டு உடச்சிட்டாரு, நான் வெளியே போறேன்னு சொன்னால் டோரை லாக் பண்ணிட்டாரு, அடிச்சாரு, கீழே இழுத்து தள்ளி விட்டாரு, நம்ம வீட்டில் நான் ஒரு அடி அடித்தாலே யாராவது நான் 3 நாள் சாப்பிடாம எல்லாரையும் என்னை கெஞ்ச வைப்பேன், அப்படி நான் வளர்ந்தேன் இங்கே, ஆனால் என்னை சும்மாவே அடிக்கிறாரு, எந்த தப்பும் பண்ணாத என்னை எதுக்கு அடிக்கணுங்கிற கோவத்தில் தான் நான் கிளம்பி வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீ திரும்பி அங்கே போய் வாழ்கிற ஐடியாவில் இல்லையா இனியா அப்படின்னு கேட்குறாங்க. முடியாது டாடி, இப்போதைக்கு என்னால் அதை யோசிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நான் ரூமில் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன்னு கிளம்பி போயிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.